ஹர ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. ஓம் சக்தி பராசக்தி. காலம் அறிவாள் கருணை புரிவாள் அன்னதான மகாமாரியம்மன் துணை. நாளைய தினம் ஆடிப்பூர வைபவமாக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆகினால் ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் நமது சேலம் மாநகரம் சேலம் அன்னதானப்பட்டி அருள்பாலிக்கும் விநாயகர் மாரியம்மன் திரௌபதியம்மன் திருக்கோவிலிலே நாளை ஆடிப்பூரத்தை முன்னிட்டு காலை தினம் பதினோரு மணிக்கு மேல் சிறப்பான மகா அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு வளைகாப்பு என்று சொல்லக்கூடிய வளையலினால் அலங்காரம் செய்யப்பட்டு ஒரு மணி அளவில் மகா தீபாராதனை நடைபெறும். இந்த ஆடி மாதத்திலே பூர நட்சத்திரத்திலே இந்த ஆடிப்பூர தினமானது மிகவும் சிறப்பானது. ஆடி மாதத்தில் ஆடி மாதம் என்றாலே சிறப்பு. அதில் ஆடிப்பூரத்தில் என்ன சிறப்பு என்றால் நம் அம்பாளுக்கு மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ள ஆடிப்பூர தினமானது நாளை தினம். இந்த ஆடிப்பூரத்தில் என்னன்னா ஆண்டாள் அவதரித்த நாள் ஆகியனால் எல்லா கோவிலிலும் எல்லா அம்மன் கோவிலிலும் சிறப்பாக நடைபெறும். நாளை தினம் நமது கோவிலிலே சிறப்பான அபிஷேகம், வளையல் சாத்துப்படி இதெல்லாம் சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் அவரவர்கள் மனதில் எண்ணிய காரியங்கள் எண்ணியவாறு நடைபெற நாளை தினம் வளகாப்பாக நடைபெற உள்ள அந்த ஆடிப்பூர தினத்தை விட்டு நம் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து அவரவர்கள் மனதில் எண்ணிய காரியங்கள் நடைபெற உள்ளது. நாளை தினம் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த மகாமாரியம் அருளுக்கு பாத்திரமாடி கேட்டுக்கொள்கிறோம். நாளை வருபவர்கள் அம்பாளுக்கு வளைய வளையல் வாங்கி கொண்டு வந்து சாத்துப்படி செய்தால் நம் எண்ணிய காரியங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாததற்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மன நிம்மதியும் குடும்ப மகிழ்ச்சியும் நம்ம மனதில் சொல்லக்கூடியாத கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். அந்த ஆடிப்பூரத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஆடிப்பூரம் எல்லா மாதமும் ஆடிப்பூரம் பூர நட்சத்திரம் வரும். அதில் ஆடிப்பூரங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் பக்தர்கள் அவரவர்கள் மனதில் எண்ணிய காரியங்கள் நடைபெற நமது மாரியம்மன் அருளுக்கு பாத்திரமாடி கேட்டுக்கொள்கிறோம். வர முடியாத பக்தர்கள் யாராக இருந்தீங்கன்னா அம்பாள்கிட்ட வீட்டில் இருந்தால் அப்படியே நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரார்த்தனை பண்ணிட்டு வரக்கூடிய வருட வருடத்தில் ஆடி மாதம் போகிறதுக்குள்ளே நமக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறணும் என்று சொல்லி அம்பாள்கிட்ட நீங்கள் வீட்டிலேயே பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்காத தம்பதியர்களை உட்கார வைத்து பூஜை செய்யணும். எப்படி பார்த்தீங்கன்னா சுவாமி படத்துக்கு முன்னாடி கிழக்க பார்த்து உட்கார வச்சு மணப்பலகையில் கோலம் போட்டு அவங்கள உட்கார வச்சு வளைகாப்பில் நம்ம என்னென்ன செய்வோமோ அதெல்லாம் செஞ்சு ஒரு அஞ்சு சுமங்கலியில் அவங்கள பண்ண வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய ஆடி போகிற தப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வரும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது. அதனால் பக்தர்கள் இந்த ஆடிப்பூரத்தை யாரும் தவிர்க்காமல் வந்திருந்து அங்கங்கே எல்லா கோயிலையும் அம்மன் சன்னதி இருக்குது. நமது சேலம் அன்னதானப்பட்டியில் அம்பாள் வந்து பிரத்யட்சமாக இருக்கா. நீங்கள் வந்து அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணாலே போதும், அது கிடைக்கும். வேண்டுவோருக்கு வேண்டுவரம் கொடுப்பவள் நம்ம அன்னதான மாரியம்மன். ஆகியனால் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த ஆடிப்பூரத்தை சிறப்பாக அம்பாளை தரிசித்து அவர்கள் எண்ணிய காரியங்கள் நடைபெற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.